Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தோஸ்த் எக்ஸல் தான் பார்க்க போகிறோம். இது புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட நீளம் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால தான் இதை எக்ஸல்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்து 1478 சிசியில் என்ஜின் வந்துடுது. 1.5 லிட்டர் என்ஜின்னு சொல்லுவோம். டர்போ சார்ஜ்டு இன்ஜின் தான், வித் இன்டர் கூலரோட வருது. முக்கியமாக டார்க்கு இதெல்லாமே நல்லாவே இருக்குது. பவரை பொறுத்தவரை 70 ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. டார்க் வந்து 170 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. வண்டியை பொறுத்தவரை 3 சிலிண்டர் இன்ஜின் தான். கிளச்சி வந்து 240 mm single dry plate cable operator டைப்பில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த கேபிள் ஆப்ரேட்டர்னு சொல்லும்போது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் கியர் ஷிஃப்டிங் எல்லாமே. அப்புறம் வந்து இது ஒரு சிங்க்ரோமெஸ் கியர் பாக்ஸ் தான் மெயினாக கொடுத்துருக்காங்க. 5 ஃபார்வர்டு, ஒரு ரிவர்ஸ் கியர். கிரேடபிலிட்டின்னு பார்த்தோன்னா மலையேறும் தன்மை 27% கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து 80 கிலோமீட்டர் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் டேங்க் வந்து 40 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. எமிஷன் நாம்ஸை பொறுத்தவரை BS6 face 2வை பொறுத்து இருக்குது. மைலேஜ் வந்து 16 கிலோமீட்டர் பெர் லிட்டர் கொடுக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. வண்டியில் முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா அதோட க்ரோஸ் வெயிட். க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா 2625 கேஜி கொடுத்துருக்காங்க. ஸோ பேலோட அதுக்கு தகுந்த மாதிரி 1400 கேஜி ஏற்ற மாதிரி இருக்குது. சீட்டிங் வந்து டிரைவர் +1 கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனை பொறுத்தவரை parabolic leaf spring with double acting சஸ்பென்ஷனோட வந்துடுது. ஷாக் அப்சர்வர் எல்லாமே. ரியர் சஸ்பென்ஷனும் அதே மாதிரி தான், parabolic leaf spring with double acting shock அப்சர்வரோட வந்துடுது. ஸோ எல்லாமே நல்லா பெர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. டயர்னு பார்த்துட்டோன்னா 185 R14 LT 8 ply ரேட்டிங்கில் வருது. ரேடியல் டைப்பு தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வீல் பேஸ்ன்னு பார்த்துட்டோன்னா 2350 mm கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸும் பக்காவாக இருக்குது. 177 mmல கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டியோட லென்த்துன்னு பார்த்துட்டோன்னா ஓவரால் லென்த்து 4630 mm, விட்த்து பார்த்தோன்னா 1670 mm, ஹைட்டுன்னு பார்த்தோன்னா 1860 mm. லோடு பாடி அதிகமாக எக்ஸல்னால கொஞ்சம் அதிக நீளத்திலேயே கொடுத்துருக்காங்க. 8.7 அடி மற்றும் 5.3 அடி அகலம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லோடிங்கும் நல்லாவே இருக்குது. பக்காவான ஒரு வண்டி, மைலேஜ் தருது. நம்ம தோஸ்தோட எல்லா ஸ்பெசிஃபிகேஷனுமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. வண்டியை பொறுத்தவரை நல்ல மைலேஜ் தர்றதுனால ரொம்ப தொழிலுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டி வந்து BS6 phase 2 announce பண்ணியிருக்கனால நல்ல பொல்யூஷன் ஃப்ரீயாகவே இருக்குது. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அசோக் லேலண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தரமான தயாரிப்புன்னு சொல்லலாம். தோஸ்து வண்டியில் இருக்கக்கூடிய அம்சங்களில் நமக்கு இதை கொஞ்சம் அதிகமே படுத்தியிருக்காங்க. முக்கியமாக வந்து பொல்யூஷன் ஃப்ரீயாக பேஸ் பண்ணி நல்ல மைலேஜ் தர்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க வண்டி. வண்டியில் உள்ள மற்ற விஷயங்கள்னு சொல்லியாச்சுன்னா எக்கனாமிக்கலாக இருக்கும். சர்வீஸ் இன்டர்வல் இது எல்லாமே நல்லா இருக்குது. 10,000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை தான் ஆயில் மாற்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாமே இருக்கனால வண்டி வந்து நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே நமக்கு இருக்குது. வண்டியை வச்சு நம்ம தொழில் செய்யும்போது அதுக்கேற்ற மாதிரி லாபம் பார்க்க மாதிரி இருக்கும். அடிக்கடி ரன்னிங் காஸ்ட் எல்லாமே குறைவாக இருக்கனால மைலேஜ் இதெல்லாம் தர்றதுனால செலவு ரொம்ப குறைவாக தான் செலவழிக்கும். அடிக்கடி வண்டி பிரச்சனையை தருங்கிற கவலையும் கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் சர்வீஸ் சென்டர் அவைலபிளாக இருக்கனால ஈஸியாக நம்ம அசஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து 8.2 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.